அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வைத்தீஸ்வரன் கோயிலோட palliyarai பூஜை தாங்க நம்ம பார்க்க வந்திருக்கோம். palliyarai பூஜை என்னன்னா, பொதுவாக வந்து சிவாலயங்களில் வந்து இரவு நடை சாத்தும் முன்பாக வந்து சுவாமியும் அம்பாளையும் வந்து palliyarai ஊஞ்சலில் வச்சு தாலாட்டு பாடுவாங்க. பாடி நம்ம பூஜை செய்கிறதாங்க palliyarai பூஜை ஆகுங்க.
கணவன் மனைவி வந்து ஒற்றுமையாக இருக்க, பிரிஞ்ச கணவனோ மனைவியோ ஒன்று சேர இந்த palliyarai பூஜையை பார்க்கணுங்க. பார்த்தா கண்டிப்பா வந்து ஒன்று சேருவாங்க. குழந்தை வரம் இல்லைன்னா, குழந்தை வரம் தாமதம் ஆகுதுன்னா கண்டிப்பா இந்த பூஜையை பாருங்க, சீக்கிரமா குழந்தை பிறக்குங்க. திருமண தடை இருந்தா இந்த பூஜையில கலந்து கொண்டுட்டா விரைவில் திருமணம் நடைபெறுங்க. இந்த பூஜைக்கு அவ்வளோ ஒரு சிறப்பு வாய்ந்த சக்தி இருக்குதுங்க. சிவாலயங்கள்ல நடக்கக்கூடிய பூஜையிலேயே palliyarai பூஜை வந்து மிகவும் சிறப்பு வாய்ந்த பூஜைங்க. இந்த பூஜையை நம்ம தரிசிப்பதன் மூலியமாக வந்து பல்வேறு விதமான பலன்களை நம்ம வந்து கிடைக்குதுங்க. இப்ப சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்ணிட்டு இனி பல்லாக்குல வச்சு வலம் வந்து அம்பாள் கிட்ட எடுத்துட்டு போவாங்க. பாருங்க, பால் அபிஷேகம் எல்லாம் சுவாமிக்கு பண்ணிட்டு எடுத்துட்டு போறதுங்க.
சாமி கும்பிடு விளையாடாத.
சுவாமிக்கு வந்து கைலாயம் வாதியம் முழங்க வந்து அபிஷேகம் எல்லாம் பண்ணிட்டு இப்ப வந்து வலம் வராங்க பல்லாக்குல வச்சு. இந்த வலம் வரதை நம்ம வந்து தரிசித்தாலே நமக்கு வளமான வாழ்க்கை கிடைக்குங்க. இப்படி சுவாமி வலம் வரும்போது நமக்கு தெரிஞ்ச சிவபுராணம் இல்ல தேவார பாடல்கள் எது தெரிஞ்சாலும் நம்ம பாடிட்டே வரலாங்க. கடைசிக்கு நம்ம எதுவுமே தெரியலனாலும் ஓம் நம சிவாய சிவாய நம ஓம், ஓம் நம சிவாய சிவாய நம ஓம், ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். இந்த ஐந்து எழுத்து மந்திரத்தை சொன்னாலே நமக்கு எல்லா புண்ணியங்களும் கிடைக்குங்க. பழமையான சிவாலயங்கள்ல வந்து இந்த மாதிரி palliyarai பூஜை நடக்காம இருந்திருந்தா, இல்ல அங்க வந்து palliyarai பூஜைக்கான இது இல்லாம இருந்தா நம்ம அதை வந்து கட்டி தருவதன் மூலியமாக, இல்ல வந்து ஏதோ தடப்பட்டு இருந்தா மீண்டும் அந்த பூஜையை நம்ம தொடங்குவதற்கு ஏதோ ஏற்பாடு பண்ணாலும் நமக்கு பெரிய புண்ணியங்கள் கிடைக்குங்க. இந்த மாதிரி யார் செய்யறாங்களோ அவங்க அடுத்த பதினான்கு தலைமுறையை சேர்ந்தவங்க வந்து இனிமையான இல்லறத்தை வாழ்வாங்கன்னு சொல்லிட்டு நம்ம அகத்தியர் வந்து சொல்றாருங்க. பாருங்க, நம்ம வாழ்நாள் முழுவதும் இனிமையான இல்லறத்தை வாழ்வாங்க பதினான்கு தலைமுறையை சேர்ந்தவங்க அப்படின்னு வந்து அகத்தியர் சொல்றாருங்க. அப்ப இது எவ்வளவு சிறப்புக்குரியதுன்னு பாத்தீங்களா? நம்ம இந்த மாதிரி ஏதாவது பண்ணலாம் கடைசிக்கலைன்னா இந்த மாதிரி நம்ம palliyarai பூஜையில போய் கலந்துக்கிட்டாலே நமக்கு பெரிய புண்ணியம் கிடைக்குங்க. இல்லறம் நல்லறமாகவும் நடக்குங்க. நம்ம சிவபெருமான வேண்டிக்கலாம். இங்க வந்துட்டு இப்ப அம்பாள் கிட்ட போய் வச்சுட்டு திருவாசகத்துல உள்ள பொன்னூஞ்சல் பாட்டு வந்து பாடுவாங்க. அந்த பத்து பாட்டும் பாடிட்டு சுவாமிக்கு வந்து தீபாரணை காமிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து பால் அபிஷேகம் பண்ண பால் வந்து தருவாங்க, பழங்க தருவாங்க. இதை கண்டிப்பா வாங்கி சாப்பிடணுங்க. இப்ப சுவாமிய அம்பாள் கிட்ட கூப்பிட்டு வந்தாச்சுங்க. இப்ப பொன்னூஞ்சல் தாலாட்டு பாடிட்டு தீபாரணை காமிப்பாங்க. சாமி கும்பிட்டுக்கலாம் வாங்க.
கோசமங்கை ஊசலாடாமோ. ஊசலாடாமோ. ஊசலாடாமோ.
சொல்லாடாமோ சொல்லாடாமோ. ஹர ஹர மகாதேவா. எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஆனாய் போற்றி. கண்ணாய் போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. வளம் சுரக்க குறையாத நீர்கள் வாழ்க. நட்டம் வேண்டி மல்க. விளங்குக உலகமெல்லாம். விளங்குக உலகமெல்லாம். விளங்குக உலகமெல்லாம்.
முடிஞ்ச அளவுக்கு இந்த palliyarai பூஜையை நேர்ல போய் தரிசனம் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye friends.